ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் முத்து வந்து ஸ்ருதியை வச்சு பேச வச்சுருப்பாங்க. மனோஜ் வந்து அலர்ட் ஆயிடுறாரு. இவ்வளோ நாள் நகையை பற்றி கேட்காம இப்போ யாரோ ஃபோன் பண்ணி கேட்குறாங்கன்னா இது நம்மளை யாரோ மாட்டி விடதா சூழ்ச்சி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாயிடுறாரு. ரோகிணி அம்மா வந்து சொல்கிறாங்க, கிறிஷுக்கு பர்த்டே வருது, பர்த்டேக்கு ஊருக்கு வருவலன்னு சொல்லி கேட்குறாங்க. பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. மனோஜ் வந்து விஜயா கிட்ட போய் சொல்கிறாங்க, நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணுமா, முத்து தான் ஏதோ ஒரு ஆளை வச்சு நம்ம கிட்ட பேசியிருக்கான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்துவும் மீனாவும் பார்வதி வீட்டுக்கு வராங்க. விஜய் எது பண்ணியிருந்தாலும் பார்வதி கிட்ட சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு இவங்க போட்டு வாங்க ட்ரை பண்ணுறாங்க. பார்வதியும் உண்மையை சொல்ல வராங்க. அப்போ கரெக்டாக விஜயா வந்துடுறாங்க. பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அந்த பிளேஸ்லேருந்து முத்துவும் மீனாவும் கிளம்பிடுறாங்க. பார்வதி வந்து விஜயா கிட்ட சொல்கிறாங்க, நீ கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தாலும் நான் எல்லா உண்மையும் சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. முத்துவும் மீனாவும் பேசிக்கிறாங்க. அவங்க சொல்ல வந்தாங்க விஜயா மனோஜ்னு ஏதோ அவங்க ரெண்டு பேரும் தான் ஏதோ பண்ணியிருக்காங்க மீனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. செல்வம் வந்து முத்துக்கு கால் பண்ணுறாரு. இந்த மாதிரி ஃப்ரிட்ஜு வாங்க போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு. நான் மைண்ட் அப்செட்டில் இருக்கேன்டா, நீயே போயிட்டு வா, நான் வரலன்னு சொல்கிறாங்க. மீனா வந்து பேசி முத்துவை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. Thank you.